வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டியில் இருக்கக்கூடிய மிக படு பயங்கரமான ஒரு மரணச்சாலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த மரணச்சாலை அப்படின்னாவே எல்லாத்துக்கும் ஞாபகம் வந்திருக்கும். அது வேறு எந்த ரோடு இல்லை, நம்ம Kallatti road தான். பகல் நேரங்களில் போகும்போதே ரொம்ப படு பயங்கரமான ரோடு தான் வந்து Kallatti road. நிறைய பேர் அதை கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த ரோட்டில் நிறைய பேர் இறந்துருக்காங்க. அதில் மறக்க முடியாத சம்பவம்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏழு பேர் வந்து மேலேருந்து கீழே இறங்கும்போது, Kallatti ரோட்டில் கீழே மசனகுடிக்கு இறங்கும்போது ஒரு ஏர்பின் பெண்டில் பார்த்திங்கன்னா ஸ்பீடாக வந்து கண்ட அந்த காரோட கட்டுப்பாட்டை இழந்து அவங்க வந்து உள்ளே விழுந்திருப்பாங்க. அதில் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டவசமாக ஒருத்தர் மட்டும்தான் உயிர் பிழைச்சிருப்பார். அதுவும் அவரை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்து தான் அவரையே வந்து பார்த்திங்கன்னா மேலே தூக்குனாங்க. ஏன்னா அந்த சாலையில் வண்டி ஏதாவது கவிழ்ந்துருச்சுனாலோ இல்லை வண்டி ஆக்சிடெண்ட் ஆகி எங்கேயா விழுந்துருச்சுனாலோ யாருக்குமே தெரியாது. அவரை கண்டுபிடிச்சதே எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, அங்கே இருந்த, அதாவது அவங்க கூட இருந்த நண்பர்கள் இறந்துட்டாங்க. அந்த இறந்து போன அந்த பிணத்தினுடைய வாடை மேலே இருக்கவங்களுக்கு ட்ராவல் பண்ணும்போது தெரிஞ்சிருக்கு. அதை வச்சு தான் இங்கே ஒரு வண்டி விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி போலீஸுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து அதை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமேட்டு தான் அவங்கள வந்து ரெக்கவர் பண்ணாங்க. அதையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூடியூப் சேனலில் அடிச்சிங்கனாவே வரும், Kalhatty மரணச்சாலை அப்படின்னு அடிச்சிங்கனாவே வரும். அப்படிப்பட்ட மரணச்சாலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இரவு நேரத்தில் பயணம் பண்ண போகிறோம். நான் முதல் முறையாக இரவு நேரத்தில் அந்த ரோட்டில் பயணம் பண்ண போகிறேன். எனக்கு அந்த பயணம் பார்த்திங்கன்னா ரொம்ப மறக்க முடியாத பயணமாக இருந்துச்சு. இப்போது அந்த ரோட்டை பற்றி நினச்சாலுமே எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். வனவிலங்குகளும் பார்த்திங்கன்னா அந்த ரோட்டில் இருக்குது. அந்த ரோட்டில் நீங்கள் பயணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக பயணம் பண்ணாதீங்க. நல்ல ஓட்டுநர் இல்லாமல் அந்த ரோட்டில் ஏறவே ஏறாதீங்க. உங்களுக்கு ஏறுறதுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுப்பாங்க. ஏன்னா ஊட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லாமல், ஊட்டியில் எடுக்கக்கூடிய லைசன்ஸ் இல்லாமல் யாருக்குமே இறங்குறதுக்கு அலோடு கிடையாது. அதுவும் குறிப்பிட்ட நேரங்களுக்கு மட்டும்தான் இறங்க முடியும். இரவு நேரத்தில் கண்டிப்பாக அனுமதி கிடையாது. மேலே ஏறுறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒம்போதரை மணியோட மசனக்குடியில் செக் போஸ்ட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அந்த செக் போஸ்ட்டையும் தாண்டி வந்துட்டீங்க அப்படின்னா மேலே போகும்போது இன்னொரு செக் போஸ்ட் இருக்குது. அங்கேயும் வந்து உங்களை க்ளோஸ், அந்த செக் போஸ்ட்டும் க்ளோஸ் பண்ணி லாக் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு மேலே ஏறுறதுக்கு வழியே இல்லை. முறையான பர்மிஷன் இல்லாமல், முறையான காரணங்கள் இல்லாமல் நீங்கள் மேலே ஏறணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா மணி கீழேயே பார்த்திங்கன்னா பத்தரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. கீழே முறையான அனுமதி கேட்டு தான் அந்த செக் போஸ்ட்லேயே ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டு மேலேயும் போய் இன்னொரு செக் போஸ்ட்டில் அவங்ககிட்டையும் முறையான காரணங்கள் சொன்னதுக்கப்புறமேட்டு தான் அந்த செக் போஸ்ட் ஓப்பன் பண்ணி எங்களை வழி விட்டாங்க.
அதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. இந்த ரோட்டை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த ரோடு எவ்வளோ ஆபத்தான ரோடு, எவ்வளோ பயங்கரமான வளைவுகள் கொண்ட ரோடு அப்படின்னு. இந்த ரோட்டில் கனரக வாகனங்கள் இறங்குவதற்கு பார்த்திங்கன்னா உதகை மண்டலத்துலேருந்து கீழே இறங்கும்போது அங்கே வந்து அவங்க வந்து டெம்பரேச்சர் செக் பண்ணி அதுக்கப்புறமேட்டு வீல் ட்ரம், அதாவது பிரேக் பிடிக்கக்கூடிய வீல் ட்ரம்மை வந்து அவங்க சூடாக இருக்கா இல்லையான்னு அவங்க செக் பண்ணி தான் வந்து கீழே அலோவ் பண்ணுவாங்க. அதை செக் பண்ணாமல் அவங்க அலோவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த வண்டி கண்டிப்பாக விபத்துக்குள்ளாயிரும். ஏன்னா அந்த ட்ரம் ஹீட் ஆகும்போது பிரேக் அப்ளை பண்ணும்போது பிரேக் நிற்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அங்கே முறையாக செக் பண்ணதுக்கப்புறமேட்டு தான் அங்கேருந்து ooty வண்டியவே வந்து கீழே இறங்குறதுக்கு கீழே இறங்குறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான படு பயங்கரமான சாலை தான் வந்து பார்த்திங்கன்னா kalhatty சாலை. இந்த சாலையில் வனவிலங்குகள் நடமாட்டமும் நிறைய இருக்குது. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோ நைட் டைமில் எப்படி இருக்கும், இந்த ரோடு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவை முழுமையாக பாருங்கள். நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு போங்க. வாங்க அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எப்படி?
இனி மேடு ஸ்டார்ட் ஆயிரும்.
என் வாய்க்கு ஒரு பூட்டு போடு.
இனிமேல் திறக்க மாட்டேன்.
ஆஹா, வாந்தி எடுப்பான்,
ஹேர்பின் பெண்டு
பயங்கரமாக இருக்கும்.
சும்மா யூடியூப்னு இது கல்லடியில் யூடியூப் சாரி யூடியூப்பில் கல்லடின்னு அடிச்சு பாருங்க.
எனக்கு இது நல்ல ரிஸ்க்குண்ணா இது. நான் ஃபஸ்ட் டைம்லாம் பைக்கில் வரும்போதெல்லாம் அப்படியே அர அலண்டுட்டோம்.
இன்னைக்கு வந்துட்டீங்களே தலையா?
வந்து நான் கல்லட்டிலேருந்து ooty வழியாக வந்து மே இது நான் மேட்டுப்பாளையம் நான் பிளாக் தண்டர் வழியாக வந்து நான் இத்தனைக்கும் லோக்கல், அதாவது நார்மல் வண்டி, பெரிய வண்டிலாம் இல்லை, ஒன் ஃபிஃப்டி ஒன்று டூ ஹண்ட்ரட் ஒன்று பல்சரு.
ம் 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 ம்
பார்க்க லோக்கல் ஆளுங்க ஃபுல்லாக எல்லாரையும் ஓரம் கட்டியிருந்தேன். அப்படியே நைஸாக ஒதுங்கி வந்துட்டோம்.
ம் ம் ம்
அப்படின்னு நான் இறங்குனா சரி, எல்லா இடத்துலையுமே பெண்டு, என்னடா இது இப்படி இருக்குது அப்படின்னு. ஸ்லோப்பு பயங்கர ஸ்லோப் எல்லாமே.
இறக்குனீங்களா வண்டியை?
ஆமாம், பைக்கில் தான்.
விட மாட்டாங்களா பைக்கில் இறங்கு?
எப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நான் சொல்கிறது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சரியான ஸ்லோப்பு.
அப்போல்லாம்
ஏன் வரும் அப்போ தான் முதுமலைனா யானைகள் காப்பகம் தாங்க வாங்க அப்படின்னா புலிகள் காப்பகம்னு உங்களை அன்புடன் வரவேற்கிறதுன்னு போட்டுக்கிற ஆர்ச்சி கிட்ட அங்கே லாஸ்ட்டில் ஒரு ஆர்ச்சி வரும்.
இந்த இடத்த நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த இடம் தான் வந்து நிறையா ரீல்ஸில் வரும். இந்த இடம், இந்த பிரிட்ஜு பார்த்துக்குங்க.
இதுவா?
இந்த பிரிட்ஜு லெஃப்ட்டில் மூங்கில், ரைட்டில் மரம்.
ஏன் அப்படி?
இது பார்க்குறக்கு சி நல்லா இருக்குங்க லொக்கேஷனு.
ஓ, காலையில் வீடு வியூ நல்லா இருக்கும்ன்றீங்களா?
ம் இங்கே வருங்க உள்ளத்தி ஊராட்சி,
தலைவர் சந்தோஷ்
உள்ளத்தினா என்னன்னா
உள்ளட்டி ஊர்.
அவ்வளோதான், ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இதில் யானை பார்த்துருக்கேன். இதில் புலியெல்லாம் ஒரு வண்டிக்கு முன்னாடி கிராஸ் ஆகிருக்கு.
அப்படியா?
அதே மாதிரி குறுக்கால சடனாக இப்படி ஓடி இருக்கு.
கூடலூர் கோட்டை மணி கூடலூர் முடிஞ்சுச்சு. எனக்கு ரொம்ப நாள் தெரிஞ்சு அந்த இடத்துல கருத்து அது கல்லட்டின்னு தெரியாமல் வந்தேன். தெரிஞ்சு இந்த இடத்துல வரணும்னு ரொம்ப ஆசை. ஏறுறதுக்கு அளவுடு இல்லையா, இறங்குறதுக்கு அளவுடு இல்லையாண்ணா?
ம்
ம்.
இறங்குறதுக்கு தானா?
ஏறக்கு ஆமாம், இறங்குறது தான் வரும்.
ஏறுறது ஏறிக்கலாம், இறங்குறது
என்ன
கிளைமேட்டு நல்லா சேஞ்ச் ஆயிருங்க, டக்குன்னு சேஞ்ச் ஆயிரும்.
ம் ஹில்ஸ் ஏறினாலே
ஆமாம்,
எங்கடா குள்ளாலாம் எங்கடா காணோம்? காதுக்கு மட்டும் பண்ணி போட்டாங்க. எங்க குள்ளாங்கடா கூட
ஸ்கூட்டி நிற்கிதுண்ணா இங்கே லெஃப்டில்.
ம் ஸ்கூட்டியா?
ஆ
அதை எங்கே எடுத்துகிட்டு போயிருப்பான் பிரேடனர்.
குல்லா போடுறா.
இல்லை,
ஆமாம்,
ஆ
தெரியுதுங்களா?
என்னண்ணா
ஏங்க அந்த ஆக்சிடெண்ட் ஆகிறது
அப்படியா? பைக்கா?
அடிக்கடி இந்த ஏரியாவில் தான் நடக்குங்கிறாங்க.
அடிக்கடி இங்கே.
ம்
இதெல்லாம் இப்போ போட்டது இந்த டயர் தான். இது எல்லாமே டயர் மாதிரி போட்டதெல்லாம் இப்போ போட்டது. ஃபஸ்ட்லாம் அந்த மாதிரிலாம் இருக்குது.
ஆமாம், கொஞ்ச நேரம் ரிஸ்க் ஆயிடுச்சுல்ல. மிஸ் அப்படியே ரொட்டேஷன் ஏதாவது போயிடும்.
இந்த இதெல்லாம் வண்டி இறங்குச்சுன்னா ரொம்ப செம்மையாக தான் இருக்கும். ஸ்பீடு செகண்ட் கியர்லேயே நாற்பது இழுத்துட்டு வரேன். ஏன்னா
ம்
ஆ
ம்
ஏற்கனவே முன்னாடி ஒரு ஆல்ட்டோ வந்துருக்கு பாருங்க.
பார்த்தீங்கன்னா இங்கே சட்டத்திட்டமெல்லாம் கடுமையாக்கிட்டாங்க. ஏங்க இப்போ இறங்குறது வந்து உதகை பதிவெண் கொண்ட வண்டி, அதாவது உதகை ஓ ஓட்டுநர் உரிமமும் ஒரு உதகை ஓட்டுநர் உரிமமும் வச்சுருக்கணும்.
ஆ ஆ ம் ம்
அப்படி உள்ளவங்க மட்டும்தான் இறங்க முடியுங்க.
ம்
அதே மாதிரி ஏறுறவங்க பார்த்தீங்கன்னா ஏறுறவங்க பிரச்சனை இல்லை, எந்த வண்டி வேணாலும் ஏறிக்கலாம். ஆனால் அதுவும் அதுவும் இரவு ஒம்பதரையோட முடிஞ்சுதுங்க.
இல்லை, நைட் டைமில். ஆ
ஒம்பதரை மணிக்கு மேலேனா ஏதாவது உரிய காரணங்கள் இருந்தால் மட்டும் ஒரு விடுறாங்க.
ம் ம்
மட்டும்தான் மேலே விட்றாங்க.
ஆமாம், அதுவும் வந்து உள்ளூர் மக்களுக்கும் அதுவும் ஒரு உரிய இது இருந்தால் மட்டும்தான். சும்மா சும்மா வந்தாங்க போனாங்கன்னா விட மாட்டாங்க.
ம்.
அதனால் வர்றவங்க இதை இதுக்கு தகுந்த மாதிரி பயணங்களை அமைத்துக்கணும்.
இல்லை, முடிஞ்ச அளவுக்கு கல்லட்டியவே தவிர்த்துக்கிறது நல்லது தான்.
ம்.
திறமையான ஓட்டுநர்கள் இருந்தால் kalhatty சாலையை பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக.
இறங்குறதுக்கு இல்லை, ஏறுறதுக்கு. இப்போ கடைசி ஏர்பெண்டா?
ம்.
கடைசி ஏர்பெண்டா அது?
ம்.
ஆமாம்
இது கடைசி. ஆமாம்.
நேற்று தான் இருக்காது.
ஆமாண்ணா, அதான் லாஸ்ட் ஏர்பெண்டா. ஏர்பெண்ட் முடிஞ்சுது. ஆ,
ம்.
அவ்வளோதான் முடிஞ்சுது. இங்கே வந்து தான் டெம்பரேச்சரெல்லாம் கூல் டவுன் பண்ணணும்.
ம்.
நம்மளுது இருக்கா? இல்லை,
பாதி ஏற்றி அவ்வளோதான்.
இங்கே இந்த இந்த செக் செக் போஸ்ட்லேருந்து இப்போ இந்த செக் போஸ்ட் இப்போ ஒன்று வரும் பாருங்க.
ஆ
இந்த செக் போஸ்ட்டை நம்ம கடக்க முடியலைன்னா எழுபது கிலோமீட்டர் சுற்றி வரணும்.
இது போக போகிற கடைக்கு கிராஸ்.
அது இறங்குறதுக்கு சொல்கிறீங்க.
இங்கே பாரு. ஆமாம்,
இருபது கிலோமீட்டருக்கு எழுபது கிலோமீட்டர்.
அதாவது இதில் வந்து
இருபது கிலோமீட்டர் கூட இல்லைடா. செக் போஸ்ட்லேருந்து இப்போ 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 வரும் பாரு. இந்த செக் போஸ்ட்க்கு எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கும்? கொஞ்சம் கொஞ்சம் போனால் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் இருக்கும்.
இந்த செக் போஸ்ட்லேருந்து முதுமலை வந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் வருங்க.
ம்.
இதே நீங்கள் அதில் சுற்றி வந்தீங்கன்னா தொண்ணூ தொண்ணூறு நூறு கிலோமீட்டர் பக்கம் வரும்.
இல்லை, அவ்வளோ வராதுண்ணா.
முப்பது கிலோமீட்டர் அதிகங்க இதோட.
ஆமாண்ணா, பாரு, இந்த செக் போஸ்ட்டுக்கு வர்றதுக்கு எழுபது கிலோமீட்ரு.
ம்.
kalhatty காட் இதோட முடிவு.
தேநீர் ஃபுல்லாக போட்டிருக்காங்க போல.